சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம் அதுக்கு முன்னால உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு திருமண யோகம் இருக்குதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு என்ன புத்தி தற்போது நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க உங்களுடைய புத்தி பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதிகளுடைய புத்தி நடந்துச்சுன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது அதே நேரம் கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையோ அல்லது ஏழரை சனியில வந்து என்னன்னா குடும்ப சனி நடந்துச்சுன்னா உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது அப்புறம் உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருக்கும் அதே நேரம் பாவ கிரகங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியற்ற நிலையும் சில நேரங்களில் ஏற்படும் இரண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாங்கன்னா திருமணத்தினால அமையக்கூடிய குடும்பம் காலதாமரம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது முக்கியமாக ராகு கேட்கல் மற்றும் ஆறு எட்டு பன்னிரண்டாம் இடத்துக்குரிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு குடும்பம் அமைவதை வந்து என்ன தடுப்பார்கள் ஆனால் சுப கிரகத்தினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் என்பது அமையும் அப்புறம் கேது பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்துச்சுனா உங்களுடைய பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு வந்து தள்ளி போகும் ஏன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல்லி நீங்க நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு வைப்பீங்க அதனாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் வந்து என்னன்னா டிலே ஆவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது அதனால கேது வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கறத இப்ப பாப்போம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேசரா

விடை செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகளாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது அதே நேரம் மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசினியர்களுக்கு இந்த வருடத்துல மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவு இருக்கிறது அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பாக்கும்போது ரிஷப ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது ஏன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய ரிஷப ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி அவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசினியர்களுக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது ஆக ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அமோகமாக இருக்கிறது அடுத்து எந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதன ராசினியர்கள் பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு பேச்சுக்கு பிறகு இரண்டாம் இடத்துக்கு போயிடுவாரு அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு உச்சமாகவும் செய்கிறார் இந்த ஏழாம் இடத்தி இரண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால வருடத்தினுடைய ஆரம்பத்தை காட்டிலும் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா மிகவும் அருமையாக இருக்கிறது அதனால இந்த சமயத்துல வந்து யாரெல்லாம் வந்து திருமணத்துக்காக நீங்க வரன் தேடுறீங்களோ மிதன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இப்பவே வந்து நீங்க தேட ஆரம்பிக்கலாம் ஏன்னா இப்பவே நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில்

மறுமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது இருந்தாலும் குரு பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா விசாரிச்சு திருமணம் செய்வது ரொம்ப நல்லது அடுத்து எந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது துலாம் ராசி நேர்களை பார்த்தீங்கன்னா திருமண யோகம் அமோகமாக இருக்கிறது ஏன்னா குரு பேச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து உச்சம் உச்சமாயிருவாரு அந்த உச்சமான குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல ஐந்தாம் பார்வையாக விழுகிறதுனால உங்களுக்கு நிச்சயம் குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது இந்த குடும்பம் அமைவது

வருடத்தினுடைய ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது அடுத்து தனுசு ராசினர்கள் பார்த்தீங்கன்னா குரு பேச்சுக்கு பிறகு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கிறது ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் அவருடைய நேரடி பார்வையான ஏழாம் பார்வையின் மூலமாக குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பேச்சுக்கு பிறகு உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகளவு இருக்கிறது அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது

வாய்ப்பு இருக்கிறது அதாவது நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம் ஏன்னா நீங்க தற்போது ஏழரை சனியில குடும்ப சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க அதனால நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த சனி பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வருடத்துல வந்து உங்களுக்கு குடும்பம் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது குரு பேஜ் பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெறுவார் இந்த உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வையானது உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுகிறதுனால நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது இந்த ஒன்பதாம் பார்வை

அப்படின்னு சொல்லி பாருங்க திசா புத்திகள் இருந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன கோச்சார பலன்கள் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் அமையதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி